Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
164 இலங்கையர்களுக்கு சிவப்பு கொடி விராந்து உத்தரவு. இலங்கையில் 15,000 பேர் வேலை இழக்கும் அபாயம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து மகிழ்ச்சி வெளியிட்ட தமிழக மக்கள். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உதயநிதி துணை முதலமைச்சரானால் மிகப்பெரிய ஆபத்து, எச் ராஜா கருத்து. ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் முக்கிய அறிவிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த 2ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக வேலையற்ற பட்டதாரிகள் என்ற போராட்டம், கவனஈர்ப்பு போராட்டம் காந்தி பார்க்கில் நடந்து கொண்டிருந்தது. அது மிகப்பெரிய அளவில் நாங்கள் அழுத்தங்களையும் கொடுத்து கொண்டு எங்களுக்கான கோரிக்கைகளையும் நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும், ஜனாதிபதி செயலாளர் மற்றும் இங்கே இருக்கிற அரசியல் பிரமுகர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கும் நாங்கள் கொடுத்திருந்தோம். தொடர்ச்சியான எங்களோட போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று ஆளுநர் மட்டக்களப்பில் ஒரு தேசிய பாடசாலை ஒன்றுக்கு வந்திருந்தார். அவரை நாங்கள் காந்தி பூங்காவிலிருந்து பாடசாலை வரைக்கும் பேரணியாக சென்று நாங்கள் அவர்கிட்ட எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஒரு மகஜரையும் கையளித்து அனைத்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கக்கூறி கேட்டிருந்தோம். அவர் அதுக்காக இந்த பதில்களை வந்து 2 நாட்கள் அல்லது வரும் செவ்வாய் அல்லது புதன்கிழமைகளில் மாகாண மட்டங்களில் இருக்கின்ற அரசு திணைக்களங்களில் இருக்கின்ற வேலைவாய்ப்புகளை கண்டறிந்து அதனை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக அவர் எங்களுக்கு கூறியிருந்தார். அவர் மேலும் கூறியிருந்த கருத்தின்படி நாங்கள் வந்து தற்காலிகமாக இந்த அவர் பதில் வழங்கும் வரைக்கும், அவரிடமிருந்து சரியான பதில் வரும் வரைக்கும் இந்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம். அது சரியான பதில் எங்களுக்கு பெறாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியான பாரிய அளவிலான போராட்டங்களை மட்டக்களப்பு மாவட்டங்களில் ஒரு பெரிய அளவிலான ஒரு முடக்கங்கள் ஏற்படுற அளவுக்கான பெரிய ஒரு பாரிய போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும், பேரணிகளையும் இதை செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே குறிப்பாக எங்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக கவனத்தில் கொண்டு மிக விரைவில் தீர்த்து கொள்வதற்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அவர் என்ன கோரிக்கை, என்ன உறுதிமொழி உங்களுக்கு வழங்கியிருந்தார்?
இல்லை, அவர் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்லியிருந்தால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற திணைக்களங்களில் இருக்கிற வெற்றிடங்களை கண்டறிஞ்சு அதை திரைசேரிக்கு அதை கொடுத்து அதுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கான நடவடிக்கைகளை தான் எடுக்கிறதுன்னு சொல்லியிருந்தார். அந்த ஒரு உறுதிமொழி அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த இதை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம். அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்தில் குறிப்பிட்ட அவர் வழங்கின காலத்துக்குள்ளே வழங்காத விட்டு நாங்கள் தொடர்ச்சியாக பாரிய அளவிலான போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். ரெண்டு பேர் நல்லையா குணசிவரூபன். நாங்கள் வந்து பல்கலைக்கழக கல்வியை தொடர்கின்ற காலத்தில் கூட முதலாவது குண்டு வெடிப்பு வந்துச்சு நாட்டில், பிறகு கொரோனா வந்துச்சு, பிறகு பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில் சரியான துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டு தான் நாங்கள் பல்கலைக்கழக கல்வியை முடிச்ச நாங்கள் இருந்தும் வந்து இன்றைக்கு எங்களோட பல்கலைக்கழக கல்வி முடித்து பட்டம் முடித்து அந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமலுக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்கணும் கட்டாயம். இப்போ ஏனைய மாகாணங்களில் இப்போ எடுத்துக்கொண்டோம்னா வடமேல் மாகாணங்கள்லாம் 1600க்கு மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து நியமனங்கள் வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது ஏனைய மாகாணங்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த பட்டம் முடித்த ஆட்களுக்கு வந்து அரசு நியமனங்களை வழங்குறதுல வந்து ஏன் இவங்க கரிசனப்படுறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. ஆனால் வந்து நாங்கள் ஆளுநரை சந்தித்து நேற்று மட்டக்களப்புக்கு வந்து ஒரு பாடசாலையினுடைய நிகழ்வுக்கு வந்து ஆளுநரை சந்தித்து நாங்கள் வந்து கதைச்ச நேரத்தில் அவர் சொன்னவர் வருகிற செவ்வாய்க்கிழமை கடையில் ஒரு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காரு. எனவே நாங்கள் இதை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக தான் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக தான் இடை நிறுத்தியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வழங்கப்படாத பட்சத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டதாரி அனைவருக்கும் வந்து அரசு நியமனங்கள் வழங்கப்படாத பட்சத்தில் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைந்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய அளவிலான போராட்டங்களையும் பேரணிகளையும் முன்னெடுப்போம்னு சொல்லி உறுதியாக கூறிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பெற்றாரும் நாங்களும் ஒரு அரசு நியமனத்திலிருந்து கௌரவமாக வாழணுன்றதுக்காக தான் நாங்கள் பல்கலைக்கழகம் போய் படித்து பட்டம் முடிச்சுனாங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறது சாதாரணமாக எல்லாரும் சொல்கிற விஷயம் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை, தனியார் கம்பெனியில் வேலை செய்யண்டு அங்கே போனோடனே வந்து அவர்கள் நீங்கள் பட்டம் முடிச்சிருக்கீங்க, நாளைக்கு அரசு நியமனம் கிடைச்சா நீங்கள் இடையில போயிடுவீங்கன்னு தள்ளி விடுறாங்க. பிறகு அவங்களோட சம்பள பிரச்சனை இருக்குது. பிறகு அங்கே ஏஎல் படித்தாக்களாக இருக்கட்டும், வேறு வேறு கோர்ஸ் முடித்தாக்களெல்லாம் வந்து எங்களை விட பெரிய பதவியிலிருந்து வேலை செய்கிற நேரம் நாங்கள் ஒரு அரசு தொழிலில் தான் வேலை செய்வோம்னு சொல்லி நம்பிக்கையோட படித்த நாங்கள் இன்றைக்கு வந்து தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அரசு வந்து இதை கவனத்தில் எடுக்கணும். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து எங்களுடைய பெற்றார்கள் வந்து விவசாயம் செய்கிற கூலி தொழில் செஞ்சு தான் நாங்கள்லாம் படித்தோம். அப்போ படிச்சிருக்கிற நாங்கள் வந்து ஒரு அரசு வேலை இல்லாமலுக்கு தெருவில் நின்று போராடுற நிலைமைக்கு வந்து அரசாங்கம் தள்ளக்கூடாது. ஏனைய மாகாணங்களுக்கு வழங்குறது போல் பாரபட்சம் இல்லாமல் எங்களுக்கு விரைஞ்சி எங்களோட அனைத்து பட்டதாரிகளுக்கும் வந்து மட்டக்களப்பில் இருக்கிற அனைத்து பட்டதாரிகளுக்குமே வந்து அரசு நியமனங்கள் வழங்க வேணுமன்றதை நாங்கள் ஆணித்தனமாக கூறிக்கொள்கிறோம். இந்த அரசு நியமனங்களை வந்து ஆளுநருடைய கருத்துக்கு இணங்க ஆளுநர் சொன்னதன்படி நடக்கலைன்னு சொல்லி சொன்ன அந்த குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் விரைஞ்சு வந்து பெரிய அளவில் மட்டக்களப்பை முடக்கிற அளவுக்கு எங்களோட போராட்டங்களை முன்னெடுப்போம்ன்றதை துணிவோட கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இலங்கையில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் 164 இளைஞர்களுக்கு எதிராக சிவப்பு பிடிவிராந்து உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரிடம் இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவிக்கின்றனர். பாதாள உலக குழு செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம், போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது.
குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகளில் அநேகமானவர்கள் துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்தியா, பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து உள்ளிட்ட வேறு நாடுகளிலும் மேலும் சில குற்றவாளிகள் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளப் வசந்த் படுகொலையுடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கஞ்சிப்பானை இம்ரான் பிரான்சில் வாழ்ந்து வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் 15,000 பேர் வேலையிழக்கும் அபாயம் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு நேற்று விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது துறைமுகத்தில் செலுத்தப்படும் வரிக்கு மேலதிகமாக தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் வரி செலுத்த வேண்டியிருப்பதால் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிக வரி விதிப்பினால் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் 2 வார காலம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்துள்ளன. இன்றைய தினம் முதல் 2 வாரங்களுக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எவ்வாறெனினும் இந்த போராட்டமானது மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை பாதிக்காது என அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருளாதார நெருக்கடி நிலைமைகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் 16,000 ஆசிரியர்கள் வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். Canada டொரண்டோவில் வாடகை என்ற போர்வையில் நடக்கும் மோசடிகளை தடுப்பதற்கு கனடிய அரசாங்கத்தால் புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. டொரண்டோவில் வாடகை வீட்டில் வசிப்போரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் சில அநீதியான விடயங்களை கருத்தில் கொண்டு டொரண்டோ நகர பேரவையினால் இந்த புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. டொரண்டோவில் வீடுகளை பழுது பார்த்தல் மற்றும் புதுப்பிப்பதாக கூறி வாடகை வீட்டில் குடியிருப்போர் ஒப்பந்த காலத்திற்கு முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்றனர். கூடுதல் தொகைக்கு வீட்டு வாடகைக்கு விடும் நோக்கின் இவ்வாறு வாடகை குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த சட்டம் டொரண்டோவில் வாடகைக்கு குடியிருப்போரை இவ்வாறான காரணங்களால் வீட்டு உரிமையாளர்கள் திடீரென வீட்டை விட்டு வெளியேற்றுவதனை தடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இந்த புதிய சட்டமானது எதிர்வரும் 2025ஆம் ஆண்டளவில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்ட வாய்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் தமிழகத்தின் துளசேந்திபுரம் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் விலகியுள்ளார். தன்னை சார்ந்த ஜனநாயக கட்சி மற்றும் தேசத்தின் நலனுக்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் துணை ஜனாதிபதியாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியாவதற்கு தனது ஆதரவையும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸ் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள துளசேந்திபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஆங்கிலேயர் அரசாங்கத்தில் இவரது தாத்தா PV Gopalan அரசு சேவையில் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் திட்டம் அடுத்த மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என நிதி அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்காக தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இந்த வருட இறுதிக்குள் அனுமதி வழங்கப்படும் என கூறியுள்ளார். இதனையடுத்து 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்பை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு கையிருப்புகளை பாதிக்கும் வகையில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டால் அது அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியில் பாதிப்பை ஏற்படுத்தும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். உதயநிதி துணை முதலமைச்சரானால் இந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என்று எச். ராஜா கருத்து தெரிவித்துள்ளார். தமிழக மாவட்டமான அடுத்த மேல் சிறுணை கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச். ராஜா கலந்து கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சனாதனம் என்ன என்பதனை உச்ச நீதிமன்றமே கூறிவிட்டது. இந்து வாழ்வியலே சனாதனம். சனாதனத்தில் உள்ள உணவு, கல்வி, மருத்துவம் ஆகியவை தற்போது வியாபாரமாகிவிட்டது. சனாதனத்தின் மீதான எதிர்ப்பு 180 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உள்ளது. சனாதனத்தில் கூறியுள்ளது போல கல்வியை இலவசமாக வழங்க வேண்டும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்திற்கு எதிராக பேசி வருகின்றார். அவர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரானால் இந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21 அல்லது 28ஆம் தேதி இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழுவில் உள்ள தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் செப்டம்பர் 21 அல்லது 28ஆம் தேதி தேர்தல்கள் நடைபெறும் என கூறப்படுகின்றது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடம் செப்டம்பர் 16 முதல் அக்டோபர் 15ஆம் திகதிக்கு இடையில் நடாத்தப்பட வேண்டும் என அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமையவே குறித்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 16 முதல் 21 நாட்களுக்கு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பின்னர் ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து 28 முதல் 42 நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.